அடிக்கடி இந்த ஐந்து உடல் வலிகள் இருக்கா? அப்போ மாரடைப்பு அபாயம் நிச்சயம். பொதுவாகவே உடல்ல முக்கியத்துவம் வாய்ந்த உறுப்புகளில் இதயம் பிரதான இடம் வகிக்குது. இதயத்தில் சின்ன பிரச்சனை ஏற்பட்டால் கூட அது உடம்புடைய எல்லா பாகங்களையுமே பாதிக்கும். அந்த வகையில் மாரடைப்பு அப்படின்றது ஒரு நாளில் வர்றது கிடையாதுங்க. உடல்நிலைகளை தொடர்ந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தீவிரமாகறப்ப தான் நமக்கு இதயம் செயலிழக்குது. அப்போ மாரடைப்பு தற்காலத்தில் ரொம்பவும் சாதாரணமாக ஆயிடுச்சு இல்லையா? அதே நேரத்தில் மாரடைப்பு பற்றின சரியான விளக்கம், உடனடியாக கொடுக்க வேண்டிய முதலுதவி பற்றி நம்மள சரியான புரிதல் கிடைக்கிறது இல்லை. ஸோ மாரடைப்பு வர்றதுக்கு முன்னாடியே உடம்புல சில பாகங்களில் வித்தியாசமான வலிகள் வந்து ஏற்படும். அதை அலட்சியமாக எடுத்துக்கிறது மாரடைப்புக்கு வழிவகுக்கும். ஸோ நம்ம சந்திக்கக்கூடிய முன்கூட்டியே வரக்கூடிய அந்த ஐந்து உடல் வலிகள் பற்றி பார்க்கலாம். மார்பு வலி. பொதுவாகவே மார்புடைய முக்கிய அறிகுறியாக மார்பு வலி வந்து இருக்குங்க. மார்பு பகுதியில் லேசான அழுத்தம், அசௌகரியமான வலி, இறுக்கமான வலி, பாரமாக இருக்கிறது மாதிரிலாம் தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா, இல்லை அடிக்கடி வருதோ அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கைவலி. கைகளில் ஏற்படக்கூடிய வலி மாரடைப்போட நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கு. குறிப்பாக இடது கையிலேருந்து மார்பு வரைக்கும் பரவுறது மாதிரி வலி அடிக்கடி வருதுன்னா எச்சரிக்கையாக இருங்க. இது மாரடைப்பை ஏற்படுத்தும் அபாய எச்சரிக்கை. தொண்டை மற்றும் தாடை வலி. தொண்டை இல்லைன்னா தாடை பகுதிகளில் அடிக்கடி வித்தியாசமான வலி இருந்தது அப்படின்னா அதை பற்றி எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக நடைப்பயிற்சி அது உடற்பயிற்சி செய்கிறப்போ இந்த வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல்வலி, மூச்சு திணறல், கழுத்தில் அழுத்தமான உணர்வு இதெல்லாமே மாரடைப்புடைய அறிகுறிகளாக இருக்குது. வயிற்று வலி. அடிக்கடி வயிற்றில் இறுக்கமான உணர்வு அல்லது அழுத்தம் ஏற்படுது மாரடைப்பை எச்சரிக்கும் அபாயமான அறிகுறி. தொப்பை பகுதியில் ஏற்படும் வித்தியாசமான வலியுமே மாரடைப்பை ஏற்படுத்தலாம். வலி இல்லை. மாரடைப்பு ஏற்படுறவங்கள சுமார் பத்து சதவீதம் பேருக்கு லேசான அல்லது வலியே இல்லாமல் கூட மாரடைப்பு வரும். இது அமைதியான மாரடைப்பு இஸ்கெமியா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நிலை பெரும்பாலும் நீரிழிவு நோயாளிகள், வயதானவங்க, நரம்பியல் நோயாளிகளுக்கு வரும். ஸோ சாதாரணமாக உடல் பாகங்களில் ஏற்படக்கூடிய வலியை எப்பவுமே அலட்சியப்படுத்தக்கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.